அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் தற்போது முழுமையான போர் நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாக அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே மிக கொடூரமான விமான தாக்குதல்களை நடத்திய இஸ்ரேலிய இராணுவம் இன்றைய நாளில் தரைவழி தாக்குதலையும் ஆரம்பித்திருப்பதால் காசாவின் நிலைமை நினைத்து பார்க்க முடியாத ஒரு பயங்கரமாக மாறியிருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவை புரட்டி போட்ட சூறாவளி காரணமாக அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. ரஷ்யா உக்ரைன் போரில் மீண்டும் பதட்டம். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான பிந்திய சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த 3 தினங்களாக இஸ்ரேலிய இராணுவம் மிக கொடூரமான வான்வழி தாக்குதலை நடத்தி வந்தார்கள். ஏறக்குறைய 3 நாட்களில் மட்டும் 500க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 75க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உட்பட பெண்கள், நோயாளிகள் என 500க்கும் மேற்பட்டவர்கள் 3 அல்லது 4 தினங்களில் இஸ்ரேல் இராணுவத்தினரால் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இத்தகைய ஒரு சூழலில் இன்றைய நாளில் காசா முழுவதிலும் மிகப்பெரிய அளவில் இராணுவத்தினரை உள்ளே இறக்கி ஒரு இராணுவ தரைவழி தாக்குதல் நடவடிக்கையும் தற்போது ஆரம்பித்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே மிக குறுகலான பரப்பில் லட்சக்கணக்கான மக்கள், மில்லியன் கணக்கான மக்கள் சிக்கிக் கொண்டிருப்பதால் மிக நெருக்கமான பீரங்கி தாக்குதல்கள், செல்வீச்சுக்கள், விமான தாக்குதல்களினால் பாலஸ்தீனர்களின் காசா மக்களின் உயிரிழப்புகள் மிக பெரிய அளவில் உயிர் இழக்கலாம் என்ற அச்சம் எழுந்திருக்கின்றது. உலகம் முழுவதும் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன, கண்டனங்கள் வளர்த்திருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபை உடனடியாக இந்த போரை நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றது. புதிய போப் பிரான்சிஸ் அவர்கள் போப்பாண்டவர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இருந்த போதிலும் அனைத்து கோரிக்கைகளையும் புறந்தள்ளி இஸ்ரேல் அங்கு கொடூரமான தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் அங்கு துயரமிக்க விடயமாக இருக்கின்றது. காசாவில் ஏற்கனவே அனைத்து கட்டடங்களும் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கும் கட்டடங்களும் இஸ்ரேல் இராணுவத்தினரின் வான்வழி தாக்குதலில் அங்கு நிர்மூலமாக்கப்பட்டு வருவதை வீடியோ பதிவுகள் வெளிப்படுத்தி இருக்கின்றன. இந்த நிலையில் தோஹாவில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. கத்தார் தலைநகரில் இஸ்ரேல் தரப்பினருக்கும் ஹமாஸ் தரப்பினருக்கும் எகிப்து கத்தார் மத்தியஸ்தத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தாலும் தற்பொழுது ஹமாஸினுடைய முக்கிய தலைவர் ஒசாமா ஹம்தா அவர்கள் கத்தாரிலிருந்து குறிப்பிடுகின்றார், ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனைகளையும் கருத்துக்களையும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக முன்வைப்பதால் போர் நிறுத்தம் ஒன்று ஏற்படுத்துவது மிகவும் தள்ளிப்போவதாக தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் ஹமாஸை நிராயுதபாணியாக்க வேண்டும், ஹமாஸ் உறுப்பினர்கள் காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனைகளை தான் இஸ்ரேல் தொடர்ச்சியாக முன்வைத்து வருகின்றார்கள். ஹமாஸ் இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தெரிந்தும் இந்த நிபந்தனைகளை போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் முன்வைப்பதன் காரணமே அங்கு ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டு விடக்கூடாது. ஏனெனில் நெதன்யாகு தன்னுடைய அரசியலை இந்த போரை பயன்படுத்தி நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீனத்தை அழிக்க வேண்டும், காசாவை அழிக்க வேண்டும், பாலஸ்தீனர்களை எவ்வளவு அதிகமாக படுகொலை செய்ய முடியுமோ அவ்வளவு பேரை படுகொலை செய்ய வேண்டும் என்ற கபட நோக்கத்தில் தான் இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் குழப்பி வருகின்றது. அதைத்தான் இன்று ஹமாஸினுடைய தலைவர் ஒசாமா ஹம்தாவும் குறிப்பிடுகின்றார். ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனைகளை தொடர்ச்சியாக முன்வைப்பதனூடாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை குழப்பி அடிக்கின்றது இஸ்ரேல். ஆனால் இஸ்ரேலின் கபட நோக்கத்தை தெரிந்து கொண்டும் இந்த அரபுலக நாடுகள் இஸ்ரேலுடன் தொடர்ச்சியாக அறிவிப்புகளை விடுவதும், இஸ்ரேலுக்கு அறிக்கைகளை அனுப்புவதும், கோரிக்கைகளை விடுப்பதும் தான் ஒரு வேடிக்கையான விடயமாக இருக்கின்றது. அதை விட ஆக்கபூர்வமான எந்த முடிவையும் இவர்களுடைய அரபு லீக் கூட்டத்தில் எடுக்கவில்லை. வழக்கம் போன்ற கடும் கண்டனம், புகைப்படத்திற்கு அனைவரும் போஸ்ட் கொடுத்துவிட்டு சென்று விட்டார்கள் அந்தந்த நாடுகளுக்கு. ஈராக்கில் நடைபெற்ற அரபு லீக் கூட்டத்திலும் கடும் கண்டனத்தை தவிர வேறு எந்த ஒரு துரும்பையும் இந்த அரபு லீக் மாநாட்டினால், அரபு நாடுகளினால் இஸ்ரேலுக்கு எதிராக முன்வைக்கவில்லை என்பதுதான் இங்கே மிகப்பெரிய ஒரு கவலையான விடயமாக இருக்கின்றது. அடுத்து 2 தினங்களுக்கு முன்பு ஐரோப்பிய மருத்துவமனை மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகள் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர் யாக்யா ஷின்வாரினுடைய தம்பி முகமது சின்வார் கொல்லப்பட்டதான செய்திகளை இஸ்ரேல் வெளியிட்டிருந்தார்கள். தற்போது இஸ்ரேலிய இராணுவமும் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊடகங்களும் யாக்யா சின்வாரின் உடைய தம்பி ஹமாஸினுடைய மிக முக்கியமான தளபதி முகமது சின்வாரும் தன்னுடைய குடும்பத்தினருடன் கூடாரங்களில் தங்கியிருந்த போது கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல நிலத்தடி வளாகத்தில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் அவர் தன்னுடைய மெய்ப்பாதுகாவலர்களுடன் கொல்லப்பட்டிருக்கின்றார். அவருடைய உடல் கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. சவுதி ஊடகங்களும் இதை தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் சுயாதீன ஊடகங்களும் முகமது சின்வார் கொல்லப்பட்டிருக்கின்றமை பெரும்பாலும் உறுதியான விடயம் என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஜாக்கியா சின்வாருக்கு பின்னர் ஹமாஸை வழிநடத்தி இருக்கக்கூடிய முகமது சின்வார் உயிரிழந்திருந்தால் அது நிச்சயமாக ஹமாஸ் இயக்கத்திற்கு ஒரு பேரிழப்பு என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து காசா மிகப்பெரிய அளவிலான ஒரு கொலைக்களமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அனைத்து உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் அங்கு தடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் காசாவின் எல்லையில் எகிப்தினுடைய காசா எல்லை பகுதிக்கு சென்று காசா படுகொலைக்கு எதிராக, இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக இத்தாலியின் அரசியல்வாதிகள் பெரும் போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். ஐரோப்பிய நாடாளுமன்றம் மற்றும் இத்தாலிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எகிப்தின் ரஃபா எல்லை கடக்கும் காசாவுக்கு முன்னால் சென்று பேரழிவுக்குள்ளான பாலஸ்தீன பிரதேசத்தில் உதவி வளங்களை உடனடியாக ஏற்படுத்துங்கள், போரை முடிவுக்கு கொண்டு வாருங்கள், ஐரோப்பா போதுமானதாக செயற்படவில்லை, படுகொலையை தடுப்பதற்கு இவர்கள் எதுவும் செய்யவில்லை என்று தெரிவித்து மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை செய்திருக்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடியவர்கள் இத்தாலிய நாடாளுமன்றத்தினுடைய 3 எம்பிக்கள் மற்றும் குறிப்பாக எகிப்தினுடைய முக்கியஸ்தர்கள் சிலர் மற்றும் பல்வேறுபட்ட அரசியல் பிரமுகர்கள் அடங்கிய ஐரோப்பிய ஒன்றிய குழு இந்த இடத்தில் போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். இனப்படுகொலையை நிறுத்தி சட்டவிரோத ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வாருங்கள், இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்துங்கள் என்ற கோரிக்கைகள், பட்டினி, நோய், உணவபாயம், இறப்பபாயம், தாக்குதல் போன்றவற்றினால் காசா குழந்தைகள் மிகப்பெரிய உயிராபத்தில் சிக்கியிருப்பதாக ஐநா அறிவித்திருக்கும் சூழ்நிலையில் இந்த போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஐரோப்பிய நாடுகளுக்குள் தற்பொழுது இத்தாலி, பிரான்ஸ், ஸ்பெயின் போன்ற நாடுகள் மிகப்பெரிய அளவில் காசா இனப்படுகொலைக்கு எதிராக குரல்களை எழுப்பியிருக்கின்றார்கள். இந்த இனப்படுகொலைக்கு எதிராக இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், காசா போரை நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கைகளை விடுத்தாலும் ஏனைய ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் முற்றாக அனைவரும் இணைந்து ஒரு முடிவு எடுக்கின்றார்களா என்றால் அது நிச்சயமாக இல்லை என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எவ்வாறு அரபுலக நாடுகளுக்குள்ளே அவர்கள் பிளவுபட்டு இரண்டாக இருக்கின்றார்களோ அதேபோல் ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள்ளும் சில நாடுகள் இஸ்ரேல் படுகொலை செய்வதற்காக உதட்டளவில் பேசிக்கொண்டாலும் கூட மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் விற்பதையும் இராணுவ உதவிகள் வழங்குவதையும் இராயதந்திர ரீதியில் இஸ்ரேலை காப்பாற்றக்கூடிய நடவடிக்கைகளையும் தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு சில நாடுகள் தங்களுடைய மனசாட்சியின் பிரகாரம் இஸ்ரேலுக்கு எதிராக பலமான குரல்களை எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இது ஒட்டுமொத்தமாக ஒரு ஐரோப்பிய ஒன்றியமாக இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு ஆக்கபூர்வமான தடைகளை ஏற்படுத்தும் வரை இந்த படுகொலைகளை நிறுத்த முடியாது என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய பல்வேறுபட்ட மாகாணங்களை சூறாவளி மிக கடுமையாக தாக்கி இருக்கின்றது. தொடர்ச்சியாக பெய்து வந்த மழை, அதனை அடுத்து ஏற்பட்ட சூறாவளி காரணமாக மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவில் உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. இதுவரை 37 பேர் கொல்லப்பட்டதாக குறிப்பிட்டாலும் அங்கு கட்டடங்கள் முற்றாக இடிந்திருக்கின்றன, வீடுகள் இடிந்து விழுந்திருக்கின்றன, மரங்கள் தெருக்களில் விழுந்து முறிந்து கிடக்கின்றன. இதன் காரணமாக மீட்பு பணிகள் முற்றாக முடிவடையும் போது உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவின் கெண்டக்கி, மிசோரி மாகாணங்கள் மிக கடுமையான பாதிப்புகளை சந்தித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல விர்ஜீனியா மாகாணத்திலும் உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. அங்கு தொடர்ச்சியாக பெய்து வரும் கடுமையான இடியுடன் கூடிய மழை காரணமாக மரங்கள் வேரோடு சாய்ந்து விழுந்திருப்பதால் மின்சாரம் நூற்றுக்கணக்கான வீடுகளுக்கு துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. வேரோடு சாய்ந்து வாகனங்களுக்கு மேல் மரங்கள் முறிந்து விழுந்திருப்பதால் வாகனங்கள் தெருக்களை மூடி காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக அங்கு ஒரு கடுமையான வானிலை காணப்படுகின்றது. மழை வீழ்ச்சி அதிகரித்து வருவதால் தொடர்ச்சியான வெள்ளப்பெருக்கு, சூறாவளி வீசுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதால் அந்த பகுதிகள், குறிப்பாக கெண்டக்கி மாகாணம், மிசோரி மாகாணங்கள், விர்ஜீனியா பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நகரங்களிலிருந்து உடனடியாக மக்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகருமாறு கூறப்பட்டிருக்கின்றது. இந்த மாகாணங்களில் விடுக்கப்பட்ட அவசர கால நிவாரண மீட்பு பணியகம் விடுக்கப்பட்ட அறிவித்தலின் அடிப்படையில் பல நூற்றுக்கணக்கானவர்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு அவசரமாக தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். தொடர் மழை காரணமாகவும் மீண்டும் சூறாவளி அங்கே தாக்குவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக விடுக்கப்பட்ட செய்திகள் காரணமாக மிகப்பெரிய ஒரு பதற்ற நிலை காணப்படுகின்றது. ஏற்கனவே 40 பேர் வரை கொல்லப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். பல வீடுகள், கட்டடங்கள் தரைமட்டமாக இருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்காவில் ஏற்பட்ட காட்டுத்தீ, பல்வேறுபட்ட இயற்கை அனர்த்தங்களினால் அவர்கள் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் மீண்டும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூறாவளி தாக்கம் அமெரிக்கர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. மனிதர்கள் மனிதர்கள் மீது படுகொலையை நிகழ்த்துகின்ற போது, மனிதன் மனிதனை கொன்று குவிக்கின்ற போது, இயற்கை இன்னொரு விடத்தில் யார் பெரியவர் சிறியவர் என்பதற்கு அப்பால் ஒரு செய்தியை சொல்கின்றது. அமெரிக்காவில் தொடர்ச்சியாக ஏற்பட்டு வரக்கூடிய இந்த இயற்கை அழிவுகள், இஸ்ரேலுக்குள் பற்றிய இந்த காட்டுத்தீ எல்லாம் பல விடயங்களை சொல்லி செல்கின்றது. ஆனால் அவர்கள் இந்த தருணங்களை கூட உணராமல் தங்களுடைய செயற்பாடுகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டால் அதற்குரிய பலாபலன்களை அவர்கள் மேலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதைத்தான் நாங்கள் இந்த இயற்கை அனர்த்த நிகழ்வுகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைன் ரஷ்யா இடையில் துருக்கியில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பாரிய முன்னேற்றங்கள் இல்லை. ரஷ்யா வைத்திருக்கக்கூடிய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்பதை உக்ரைன் தெரிவித்து விட்டார்கள். இதன் காரணமாக துருக்கி, அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் பெரிய அளவில் அழைப்பு விடுத்திருந்தார்கள். இது ஒரு யுத்த நிறுத்தமாக மாற வாய்ப்பு இருக்கின்றது, யுத்த நிறுத்தம் ஏற்படும் என்றெல்லாம் கூறியிருந்தார்கள். இதன் பின்னர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் புடினை சந்தித்து பேசப் போகின்றேன், நேரடியாக பேசப் போகின்றேன், இன்னும் 2 வார காலத்துக்குள் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரப்படுகின்றேன் என்றெல்லாம் சொன்னார். ட்ரம்பினுடைய சொல்லுக்கும் உலகில் நடக்கக்கூடிய செயல்களுக்கும் எந்த விதமான ஒரு தொடர்பும் இல்லை. ட்ரம்பினுடைய பேச்சை யாரும் மதிப்பதில்லை. இதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலும் ட்ரம்பினுடைய பேச்சை மதிப்பதில்லை, இங்கே ரஷ்யாவும் ட்ரம்பினுடைய பேச்சை மதிப்பதில்லை. வர்த்தக பொருள் சீனாவு கூட ட்ரம்பினுடைய பேச்சை மதிக்கவில்லை. இறுதியில் அமெரிக்கா சென்றுதான் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். ட்ரம்ப் வெறும் வாய்ச்சொல் வீரராக மாறியிருக்கின்றார். எந்த ஒரு செயற்பாடுகளுமற்ற வெறும் வாய்ச்சொல் வீரராக ட்ரம்ப் மாறியிருக்கும் சூழ்நிலையில் 15 நாட்களுக்குள் நான் புடினை சந்திக்கின்றேன், போரை நிறுத்தப் போகின்றேன் என்று ட்ரம்ப் கூறுகின்றார். ட்ரம்ப் கூறியதால் கோபமடைந்தாரோ என்னவோ தெரியாது. 273 பயங்கர ட்ரோன்கள் மூலம் உக்ரைனுடைய கிவ் மற்றும் ஒடேசா பல்வேறுபட்ட பிரதேசங்கள் மீது மிக கொடூரமான ஒரு தாக்குதலை ரஷ்யா நடத்தி இருக்கின்றார்கள். 128 ட்ரோன்களை தாங்கள் இடைமறித்து அளித்திருந்தாலும் கூட பல ட்ரோன்கள் உக்ரைனுடைய உட்கட்டுமானங்கள் மீது தாக்கி இருக்கின்றன. பல்வேறுபட்ட எரிசக்தி மையங்கள் மீது தாக்கி இருக்கின்றன. இதன் விளைவாக 2 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 6 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். கீவ் மற்றும் ஒபகிவ் பகுதிகளில் பல கட்டிடங்கள் பாரிய அளவில் சேதமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரலாம் என எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் ரஷ்யா ஒரே நாளில் நடத்தி 200க்கும் மேற்பட்ட ட்ரோன் தாக்குதல் அந்த நம்பிக்கையையும் குறைத்திருக்கின்றது அல்லது சிதைத்திருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் போரும் சரி, இஸ்ரேல் காசா போரும் சரி நீடித்து செல்கின்றது. அங்கு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். யாரோ ஒருவருடைய அரசியல் அதிகாரத்திற்காக, யாரோ ஒரு ஆயுத வியாபாரிகள் பணத்தை சம்பாதிப்பதற்காக அப்பாவி மக்கள் அங்கே தினமும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையான விடயம். இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது யார் என்பதுதான் மிக பெரும் கேள்வி. இந்த கேள்விக்கான பதில்களை தொடர்ச்சியாக தேடுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.